வணக்கம். இது பீஜிங்கை தாக்க முடியும். இது லண்டன் மற்றும் ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளையும் சில நிமிடங்களில் அடையக்கூடிய திறனை கொண்டது. இது இந்தியாவின் அக்னி 5 ஒரு சக்தி வாய்ந்த நடுத்தர தூர பாலிஸ்டிக் ஏவுகணை பற்றியதாகும். இது 8000 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய திறனை கொண்டதாகும். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் இதை உருவாக்கியுள்ளது. agni 5 ஏவுகணை ஒரு 3 கட்ட திட எரிபொருளில் இயங்கும் ஏவுகணையாகும். இது சாலையில் நகர்த்தக்கூடிய ஒரு கனிஸ்டரில் பொருத்தப்பட்டு அதிவேகமாக பயன்படுத்த தயாராக இருக்கும் ஒரு ஏவுகணையாகும். முக்கியமாக இது அணுவாயுத போர் முனைகளை சுமந்து கொண்டு சென்று மிக துல்லியமான தாக்குதல் நடத்தும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஆசியா மற்றும் பிற பகுதிகளில் நிலவும் பதற்றங்களை கருத்தில் கொண்டு இந்தியாவின் அணு தடுப்பு நெறிமுறையின் முக்கியமான கூறாக செயல்படுகிறது. agni 5 வெறும் தொழில்நுட்ப சாதனை மட்டுமல்லாமல் இந்தியாவின் தயாரிப்பு, தாங்கும் திறன் மற்றும் தொலைவியல் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. உலகளாவிய உள்நோக்கு வரைபடத்தில் இந்தியாவின் நிலை மாறி வருகிறது. agni 5 போன்ற ஏவுகணைகள் அதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. agni 5 என்பது ஒரு மத்திய தூர பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். இது இராணுவ தடுப்பு மற்றும் நீள்தூர துல்லிய தாக்குதலுக்காக வடிவமைக்கப்பட்டதாகும். 5000 முதல் 8000 கிலோமீட்டர் வரை செல்ல முடிந்த அதன் திறன் மூலம் அது ஆசியா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவின் முக்கிய நகரங்களை எளிதில் தாக்க முடிந்ததாகும். இந்த ஏவுகணை 3000 முதல் 4000 கிலோ வரை எடையுடைய போர்முனைகளை சுமந்து செல்லக்கூடியதாகும். எதிர்கால மேம்படுத்தல்களின் மூலம் பல போர்முனைகள் ஒரே நேரத்தில் தனித்தனியாக பல இடங்களை குறிவைக்க முடிந்த MIRV தொழில்நுட்பத்தையும் உட்கொண்டதாக இருக்கும். திட ரசாயன எரிபொருளால் இயக்கப்படும் agni 5 விரைவான ஏவுதலுக்கு தயாராக இருப்பதோடு போர் சூழ்நிலையில் மிக நம்பகமானதுமாக உள்ளது. இந்த ஏவுகணை மிகச்சிறந்த துல்லிய தாக்குதல் திறனை கொண்டுள்ளது. 10 மீட்டருக்கும் குறைவான சுற்றளவு வலு சாத்தியத்தை கொண்டுள்ளது இந்த ஏவுகணை. அதனால் இலக்கை மிக துல்லியமாக தாக்க முடியும். இது இறுதிக்கட்டத்தில் செயல்படும் போது மார்க் 24, அதாவது மணிக்கு 29,400 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும். அதனால் இதனை குறிவைத்து தாக்குவது அத்துணை சிரமமாகிறது. இந்த ஏவுகணையை சாலை வழியாகவும் ரயில் மார்க்கமாகவும் கொண்டு செல்ல முடியும். கேனிஸ்டரில் சேமிக்கக்கூடியதுமாக உள்ளது. அதனால் இவ்வாயுதத்தை எளிதாக நகர்த்தவும் விரைவில் பயன்படுத்தவும் எதிரியின் தாக்குதலுக்கு எதிராக பாதுகாக்கும் வகையிலும் செயல்படுத்த முடியும். போர்ச்சூழலில் இந்தியா இஸ்லாமாபாத்தை தாக்க முடிவு செய்தால் டெல்லியிலிருந்து 800 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அந்த இலக்கை agni 5 வெறும் 2 நிமிடங்களில் தாக்கிவிடும். இது ஒரு வணிக விமானம் பறக்க தயாராவதற்கே எடுத்துக்கொள்ளும் நேரத்தை விடவும் குறைவான நேரமாகும். நீண்ட தூர தாக்குதல்களுக்காக வடிவமைக்கப்பட்ட agni 5 முழு பாரத்துடன் 5000 கிலோமீட்டர் வரை செல்லும் திறன் கொண்டதும் குறைந்த பாரத்துடன் 8000 கிலோமீட்டர் செல்லும் திறனும் கொண்டுள்ளது. இந்தியாவின் agni 5 ஏவுகணை மேம்பாடு 2007 முதல் 10 வரை நடைபெற்றது. DRDO அக்னி 3இன் மேம்பட்ட பதிப்பை உருவாக்க திட்டமிட்ட போது இந்த முயற்சி தொடங்கப்பட்டது.
2012 முதல் வெற்றிகரமான சோதனை நடைபெற்றது. அதில் 5000 கிலோமீட்டருக்கும் அதிக தூரம் சென்று துல்லியமாக செயல்பட்டது ஏவுகணை. 2013 முதல் 18 வரை நடைபெற்ற சோதனைகள் மூலம் அதன் துல்லியம் மேம்படுத்தப்பட்டது. அதோடு கேனிஸ்டர் மூலம் ஏவுவதற்கான தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனால் பயன்படுத்தும் வேகம் மற்றும் செயல்திறன் பெரிதும் அதிகரித்தது. 2019 agni 5 இந்திய ஆயுதப்படையில் அதிகாரப்பூர்வமாக சேர்க்கப்பட்ட போது அது நாட்டின் பாதுகாப்பு நிலைப்பாட்டை வலுப்படுத்தியது. agni 5 ஒரு அணு தடுப்பு ஆயுதமாக இருப்பதால் இந்தியா அதை தொடக்கத்திலிருந்தே ஏற்றுமதி செய்ய திட்டமிடவில்லை. ஆனால் வியட்நாம் மற்றும் இந்தோனேஷியா போன்ற நாடுகள் இந்தியாவின் ஏவுகணை தொழில்நுட்பத்தில் ஆர்வம் காட்டியுள்ளன. அது இந்தியாவின் பாதுகாப்பு திறன்கள் உலகளாவிய ரீதியில் விரிவடைகின்றன என்பதை காட்டுகிறது. அதிவேகம், மிகுதியான துல்லியம் மற்றும் எதிர்கால MIRV தொழில்நுட்பம் ஆகியவற்றால் agni 5 இந்தியாவின் இராணுவ ஸ்ட்ராட்டஜிக் ஆயுதங்களில் மிக முக்கியமானதாக உள்ளது. சில மத்திய தூர ஏவுகணைகள் அக்னி 5 விட அதிக தூரம் செல்லக்கூடியவையாக இருந்தாலும் அக்னி 5இன் துல்லியமும் செயல்திறனும் அவற்றிற்கு இல்லை. agni 5 உலகளவில் மிகவும் சிறந்த ஏவுகணையாக அதனால் கருதப்படுகிறது. இந்தியாவின் agni 5 ஏவுகணை இந்த பிராந்தியத்திலும் உலகளாவிய பாதுகாப்பு சூழலிலும் ஒரு முக்கிய சக்தியாக உள்ளது. இது இந்தியாவிற்கு முக்கியமான யுத்த உள்நோக்கு பகுதிகளை அடைவதற்கான திறனை அளிக்கிறது. குறிப்பாக சீனாவிற்கு எதிரான அணு தடுப்பு நிலைப்பாட்டை வலுப்படுத்துகிறது. இந்தியாவிடம் ஏற்கனவே குறுகிய தூரத்திற்கு ஏற்ற ஏவுகணைகள் இருந்தாலும் agni 5 இரண்டாவது தாக்குதலுக்கான திறனையும் வழங்குகிறது. இது தேவையான சூழ்நிலையில் மிக வலிமையான பதிலளிக்க வல்லதாகும். இதன் அதிவேகமும் துல்லியமும் இந்தியாவை அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற முக்கிய சக்திகளின் நிலைக்கு உயர்த்தியுள்ளது. அதோடு உலக இராணுவ மற்றும் பாதுகாப்பு தரவரிசையில் இந்தியாவின் நிலையை வலுப்படுத்துகிறது. ஜெய்ஹிந்த்.